என் அன்பு குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னமே இது இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று பயங்கரமான குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையின் இந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, வாழ்க்கையில் குழப்பங்கள் இருக்க வேண்டியது சகஜம்தான். ஆனால் வாழ்க்கையே குழப்பமாக மாறிவிடக்கூடாது அல்லவா? எதற்கெடுத்தாலும் குழப்பம், என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு இல்லாமல் இருப்பது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் உன் அப்பன் உனக்கான ஒரு பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, அப்பன் சொல்லக்கூடிய ஒரு பொருளை உன்னுடைய கையில் நீ எடுத்துச் செல்வாயானால் உனக்கான குழப்பங்கள் விலகி நல்ல தெளிவு பிறக்கும். என் அன்பு குழந்தையே, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய சட்டை பையிலையும், பெண்களாக இருந்தால் தான் எடுத்துச் செல்கின்ற கைப்பையிலும் இதை எடுத்துக்கொண்டு செல்லலாம். என் அன்பு குழந்தையே, இந்த பொருள் என்னவென்று அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதற்கு முன்பாக அந்த பொருளினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை விட்டு நீங்கி ஓடிவிடும். நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் முடியுமா முடியாதா என்று நீ நினைக்கிறாயல்லவா? அதில் முடியும் என்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் உன் மனதிற்குள் உருவாக்கி கொடுக்கும். எதன் மீதும் உனக்கு எந்தவித சந்தேகமும் வராது. எந்த காரியத்தின் மீதும் உனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றிவிடாது. நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்துவிட்டுத்தான் அடுத்த வேலையினை நீ பார்ப்பாய். என் தங்கமே, இந்த அப்பன் கருப்பண்ணசாமி மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் எல்லோருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். அது மட்டுமல்ல, முதலில் உனக்கு தோல்வி வருவது போன்ற எண்ணம் இருந்தாலும் அதுவெல்லாம் ஒரு மாயை. என் பிள்ளையே, அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து வெற்றியினை பெற்று விடுவாய். தோல்விகள் என்பது சகஜம்தான். தோல்விகளையே சந்திக்காமல் கிடைக்கின்ற எந்த ஒரு வெற்றியும் ஆரோக்கியமானது கிடையாது. அதற்கான மதிப்பும் உனக்கு தெரியாமல் போய்விடும். என் செல்லமே, எப்பொழுது நீ தோல்விகளை எல்லாம் பெற்று அதன் பிறகு வெற்றிகளை பெறுகின்றாயோ அப்பொழுதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் அதனை பெறுவதற்கு நீ எத்தனை போராட்டங்களை சந்தித்திருக்கிறாய் என்பதையும் முழுவதுமாக புரிந்து கொண்டு அந்த வெற்றியின் மதிப்பை உன்னால் உணர முடியும். அப்படி கிடைக்கின்ற வெற்றிதான் இந்த வாழ்க்கையின் உண்மையான முகம் என்னவென்பதை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதையெல்லாம் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளினைத்தான் அப்பன் உன்னிடத்திலே சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் சரி, எப்பொழுது சென்றாலும் சரி, இந்த கருப்பனை வணங்கி என்னுடைய திருநீரை நெற்றியில் அணிவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சட்டை பையிலும் கொஞ்சம் எடுத்து வைத்துக்கொள். என் தங்கமே, அது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உன் மனதிற்குள் மிகப்பெரிய சுறுசுறுப்பையும் கொண்டு வந்து கொடுக்கும். நான் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அது உனக்குள்ளே உணர்த்தி கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பதற்கு அது மிகப்பெரிய உந்து சக்தியாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, அப்பன் உன்னுடன் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு பொருள் என்றை சொன்னேன் அல்லவா? என்னவென்றால் வசம்புதான். என் குழந்தையே, வசம்பிற்கு எதிர்மறை எண்ணங்களை அளிக்கின்ற சக்தி அதிகம். அதை நீ உன்னோடு எடுத்துச் செல்லும்போது உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்களாக மாறிவிடும். என் பிள்ளையே, நீ செல்வ வளங்களையெல்லாம் ஈர்ப்பதற்கும் இந்த வசம்பு அதிகமாக பயன்படும் என்பதை தெரிந்து வைத்திருப்பாய் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் எந்த இடத்தில் நீ செல்வத்தை வைக்கின்றாயோ, எந்த இடத்தில் நீ பணத்தை வைக்கின்றாயோ, அந்த இடத்தில் ஒரு வசம்பையும் சேர்த்து வைத்து விட வேண்டும். அதற்கு செல்வத்தை ஈர்த்து கொண்டு வருகின்ற சக்தி அதிகமாக இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்றி வர வேண்டும். நிச்சயமாக இதன் மூலம் உனக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். என் அன்பு குழந்தைக்கு உனக்காக இந்த karuppan நானே வந்து இதை சொல்கிறேன் என்றால் என் குழந்தைகள் இதையெல்லாம் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைகள் பல பேர் வாழ்க்கையில் இதையெல்லாம் பின்பற்றி வந்துதான் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அதனால்தான் என் குழந்தைக்கு இதையெல்லாம் சொல்லிவிட வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிட வேண்டும் என்று உன் அப்பன் உன்னிடத்தில் இதை தெரிவிக்க ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சமில்லாமல் இருப்பதற்கும் இந்த வசம்பு பயன்படத்தான் போகிறது. என் செல்லமே, ஒரு பெட்டியில் பச்சரிசியை நிரப்பி அதில் சில வசம்பு துண்டுகளை போட்டு நன்றாக மூடி வைத்துவிடு. அது மட்டுமல்ல, நீ உணவு சமைக்கின்ற அறையில் உணவுகளுக்கு இடையிலும் அதை வைத்துவிடு. என் குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சம் என்ற ஒன்று நிலை எப்போதும் உன்னை வந்து சேராது. உன் அப்பன் இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லும்போது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்திருக்கும் அல்லவா? அப்பொழுது நீ இந்த வசம்பு ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு உனக்கு என்ன தேவையோ அதை நினைத்துப்பார். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கைக்குள் நடந்தே தீரும். அதற்கான நேர்மறையான எண்ணங்களும் உனக்குள்ளே வந்துவிடும். என் பிள்ளையே, இதன் மூலமாக பல பேர் பலன் கண்டுள்ளனர். பலருடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர்.
என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது முன்னேற்றத்தை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இதையெல்லாம் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எதிர்மறையான எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறது. அதுதான் உன்னை இத்தனை நாளும் எந்த ஒரு காரியத்திலும் முன்னேற விடாமல் தடுத்து கொண்டும் இருக்கிறது. பிள்ளையே, இதை நம்பிக்கையோடு நீ செய்யும் பொழுது உனக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைத்தே தீரும். என் பிள்ளைக்கு கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கிறது அல்லவா? என் தங்கமே, இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த பொருள் வசம்பு உன் இல்லத்தில் எப்பொழுதுமே இருக்கட்டும். என் அன்பு பிள்ளையே, ஒரு பச்சை துணியில் வசம்பினையும் படிகாரத்தையும் சேர்த்து பிரம்ம முகூர்த்தத்தில் உன் நிலைவாசலில் கட்டிவிட்டாயானால் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உன்னுடைய வீட்டில் எதிர்மறையான எண்ணங்கள் விலகி நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக பரவவும் நீ இந்த மங்களகரமான வசமினை உன் வீட்டிலே பயன்படுத்த வேண்டும். இந்த வசமானது உன் இல்லத்திலே தெய்வீக சக்திகளை எல்லாம் ஈர்க்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நீ செலவு செய்யக்கூடிய பணமானது இரட்டிப்பாக உன்னிடத்திலே வந்து சேரும். என் பிள்ளையே, இதை நீ சரியாக செய்து வரும்போது உனக்கு கொடுக்க வேண்டிய கடன் தொகையை அவர்களாகவே தேடி வந்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய பண பிரச்சனையானது தீர்ந்துவிடும். இந்த வசம்பானது மருத்துவ குணத்தையும் வைத்திருக்கிறது, கிருமி நாசினியாகவும் இருக்கிறது. எப்பேற்பட்ட கொடிய விஷத்தன்மையையும் இது அகற்றக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக இந்த வசம்பானது இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன ஒரு பொருள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.